ஹாய் வணக்கம் உறவுகளே, welcome to Narmatha fire vlogs. இது என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நண்டு குழம்பு வச்ச அந்த விளாக் தான். ஸ்டார்டிங்கில் கிளிப் எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. இதில் ஒன்றும் இல்லை, கடாய் வச்சு ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ வந்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கணும். நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த மிளகாத்தூள் வந்து அந்த ஆயிலில் கொஞ்சம் வதங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால கொஞ்சம் நேரம் அப்படி வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு எடுத்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஒன் கேஜி ஒன் கேஜி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து ஃபுல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த மசாலா வந்து அந்த நண்டில் ஊறும். கொஞ்ச நேரம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப திக்காக வேணும்னா கொஞ்சமாக ஊற்றினா போதும். கொஞ்சம் தண்ணியாக வேணும் சாப்பாடுக்கும் சாப்பிட்ற மாதிரினா கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றினோன்னா நண்டு சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும். ஆனால் இதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தேங்காய் வேறு ஆட் பண்ணணும். அப்போ வந்து திக்னஸ் வந்துரும்ன்றதால நான் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றிருக்கேன். தேங்காய் அது வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். மிளகு, தேங்காய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு அரைக்கணும். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிடுங்க. திப்பி திப்பியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொ குழம்பு எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்க்கலாமா? அங்கே பாருங்கள், இந்த லெவலில் கொதிச்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா நண்டு வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. போடும்போது என்ன கலரில் இருந்தது, இப்போ ஆரஞ்சு கலரில் மாறி இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம அந்த தேங்காயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும் கடாயை சுற்றி பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அந்த தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா கலரி விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் நேரம் குக் ஆகணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆனால் கூட போதும், ரொம்ப நேரம் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை மூடி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா அந்த தண்ணி சுண்டி திக்காக ஒரு கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டால் போதும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து புளி ஊற்றுவாங்க. புளியும் ஊற்றலாம். நான் அப்படியும் செஞ்சுருக்கேன், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த நண்டு போடுறோம் இல்லையா, நண்டு போட்டு தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிட்டு லாஸ்ட்டில் தேங்காய் ஊற்றுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி பதத்துக்கு வந்திருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா தனியாக வந்திருக்கும். தேங்காய் போட்டதே தெரியல பாருங்கள். நல்லா குழம்பு மாதிரி வந்துடுச்சு. இதை வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம்.
நான் வந்து அந்த புளி ஊத்திட்டு, அது கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு, அதுக்கப்புறமா லாஸ்ட்ல வந்து தேங்காய் ஊத்தணும். தேங்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கொதிச்சா அது வந்து ரொம்ப கொழுப்பு வந்து கெட்ட கொழுப்பா மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டூ டென் மினிட்ஸ்க்கு தான். அதுக்குள்ளேயே வந்து நீங்க ஆஃப் பண்ணிடுறது நல்லது. சூப்பரான, சுவையான, டேஸ்டியான, யம்மியான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் நண்டு குழம்பு பிடிக்கும்? நீங்க என்ன மெத்தட்ல செய்வீங்க? உங்க வீட்ல என்ன மெத்தட்ல செஞ்சு குடுப்பாங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆ விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு நெக்ஸ்ட் ஒரு நல்ல விளாக்ல பார்க்கலாம். Thank you. Bye. See you. Tata.